LSRW சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒன்பதாம் வகுப்பு -இயல்-5 பாடம் பார்க்கலாம் நம்ம இன்றைக்கி. அதில் வந்து பார்த்திங்கன்னா கலை பல வளர்த்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. -இயல்-5 சிற்பக்கலை. உரைநடையில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிற்பக்கலை, சிற்பங்கள் வந்து எத்தனை வகைப்படும், அந்த வகைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. சிற்பங்களின் வகைகள். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த காலத்தில் சிற்பங்கள் உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். சேர, சோழா, பாண்டியா, அடுத்தது வந்து பல்லவர் காலம், இது எல்லா விஜயநகரம், இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ அந்தந்த காலத்தில் என்னென்ன சிற்பங்கள் உருவாச்சு, எங்கெல்லாம் கட்டினாங்க அந்த சிற்பங்கள் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த உரைநடையில் தமிழ் பாடத்தில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, பார்க்கலாமா? சிற்பங்களின் வகைகள். சிற்பங்களை அவற்றின் உருவ அமைப்பு அடிப்படையில் முழு உருவச் சிற்பங்கள், புடைப்புச் சிற்பங்கள் என இரண்டாக பிரிக்கலாம். உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் முழு உருவத்துடன் அமைந்த சிற்பங்களை முழு உருவச் சிற்பங்கள் என்று கூறலாம். அதாவது முழு உருவச் சிற்பங்கள் அப்படின்னா முன்னாடியும் பின்னாடியும் வந்து அந்த உருவ அமைப்பு இருக்கும், அதுதான் வந்து முழு உருவச் சிற்பங்கள். இப்போ புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னா என்னென்னா, புடைப்பு சிற்பம்னா பின்பக்கம் வந்து அப்படியே கல்லாவே இருக்கும். கல்லில் இப்போ செதுக்கியிருந்தாங்கன்னா கல்லாவே இருக்கும் பின்பக்கம், அதுதான் வந்து புடைப்பு சிற்பங்கள். முன்பகுதி மட்டும் சிலை இருக்க மாதிரி இருக்கும், பின்னாடி வந்து அப்படியே கல்லாவே தட்டையாக அப்படியே இருக்கும், அதுதான் வந்து புடைப்பு சிற்பங்கள். சரிங்களா? அடுத்தது, இத்தகு சிற்பங்களை அரண்மனைகள், கோவில்கள் போன்ற இடங்களில் காணலாம். குறிப்பாக கோவிலின் தரைப்பகுதி, கோபுரம், தூண்கள், நுழைவாயில்கள், சுவர்களின் வெளிப்புறங்கள் என எல்லா இடங்களிலும் புடைப்புச் சிற்பங்களை பார்க்க முடிகிறது. புடைப்புச் சிற்பங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் அந்த தூண்கள் எல்லாம் அப்படியே அந்த தூணில் வந்து முன்பகுதி மட்டும் சிற்பம் இருக்கும், பின்பகுதி தூணாக இருக்கும். சரியா? அதுதான், அது எல்லாமே வந்து புடைப்புச் சிற்பங்கள். தெய்வ உருவங்கள், இயற்கை உருவங்கள், கற்பனை உருவங்கள், முழு வடிவ உருவங்கள் என நான்கு நிலைகளிலும் உலோகத்தினாலும் கல்லினாலும் சிற்பங்கள் அமைக்கப்படுகின்றன. சிற்ப இலக்கண மரபை பின்பற்றி கலை நயத்துடனும் மிகுந்த தேர்ச்சியுடனும் சிற்பிகள் சிற்பங்களை வடிவமைக்கின்றனர். சிற்ப இலக்கண மரபு, சிற்பனா இப்படி தான் செய்யணும் அப்படின்னு அதுக்குன்னு ஒரு மரபு இலக்கணம் வச்சு அதன் பிரகாரம் வந்து சிலைகளை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவர்களை கற்கவிஞர்கள் என்று சிறப்பிக்கின்றனர். அந்த மாதிரி சிலைகள் கல்லால் ஆன சிற்பங்களை உருவாக்குறாங்க இல்லையா, அவங்கள வந்து கற்கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி சிறப்பாக அவங்கள வாழ்த்துறாங்க. அடுத்தது முதல்ல நம்ம பார்க்க போகிறது பல்லவர் கால சிற்பங்களை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? பல்லவர் காலத்தில் சுதையினாலும் கருங்கற்களினாலும் சிற்பங்கள் அமைக்கப்பட்டன.
சுதையினாலும் அப்படின்னா என்னன்னா, சுண்ணாம்பு கற்களாலும் மரக்குச்சியினாலும் செய்யப்படுகின்ற சிலைகளை தான் நம்ம வந்து சுதை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த சுதை சிற்பங்கள் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுடைய கோபுரங்களில் வந்து குட்டி குட்டியாக சின்ன சின்ன சிற்பங்கள், சிலைகள் எல்லாம் ஃபுல்லாக அந்த கோபுரம் ஃபுல்லாகவே இருக்கும் பாருங்க. அது எல்லாமே சுதை சிற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எல்லாமே சுண்ணாம்பு கற்களால் வந்து மரக்குச்சியை வச்சு செய்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து எப்படி செய்கிறாங்கன்னா, சிமெண்டாலையும் இரும்பு கம்பியும் பயன்படுத்தி சுதை சிற்பங்கள் செய்யப்படுகின்றது. சரி, இப்போ பார்க்கலாமா? தூண்களில் யாழி, சிங்கம், தாமரை மலர், நுட்பமான வேலைப்பாடுகள் நிறைந்த வட்டங்கள் போன்றவை செதுக்கப்பட்டன. பல்லவர் கால சிற்பங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட்டமாக இருக்குமா. வட்டமாக அந்த கல்லை உருவாக்கிட்டு அதுக்கு நடுவில் சிங்கம், யாழி, தாமரைப்பூ அந்த மாதிரி செதுக்குறாங்களாம். பல்லவர் கால சிற்பக்கலைக்கு மாமல்லபுர சிற்பங்கள் மிகச்சிறந்த சான்றுகள் ஆகும். மகாபலிபுரம் இருக்கு இல்லையா, அது மிகச்சிறந்த சான்று அப்படின்னு சொல்றாங்க. அங்கு கடற்கரையில் காணப்படும் பெரும் பாறைகளை செதுக்கி பற்பல உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கே கடற்கரையில் பெரிய பெரிய பாறைகள் இருக்கு, அதை வச்சு அப்படியே பல பல உருவங்களை வந்து செதுக்கியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க மகாபலிபுரம். சரிங்களா? அங்கு உருவாக்கப்பட்ட பஞ்ச பாண்டவர் ரதங்கள் என அழைக்கப்படும் ஒற்றைக்கல் கோவில்களில் அழகிய சிற்பங்கள் காணப்படுகின்றன. பறவைகள், விலங்குகள் ஆகியவற்றின் பல்வேறு உருவச் சிற்பங்களும் பல்லவர்களின் சிற்பக்கலை பெருமையை உலகுக்கு உணர்த்துகின்றன. இப்போ மகாபலிபுரம் மட்டும் இல்லாமல் அடுத்தது காஞ்சிபுரத்துலேயும் அவங்களோட கோவில் இதெல்லாம் அழகாக செஞ்சுருக்காங்க. அது என்னென்ன கோயில் நம்ம பார்க்கலாம். பல்லவர் காலத்து கோயில் காஞ்சி கைலாசநாதர் கோவில் சுற்றுச்சுவர் முழுவதும் சிற்பங்களின் கலைக்கூடமாக திகழ்கிறது. அதே போன்று காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவிலிலும் பல்லவர் கால சிற்பங்கள் மிகுதியாக உள்ளன. காஞ்சி கைலாசநாதர் கோயில், அடுத்தது வைகுந்த பெருமாள் கோயில், இது ரெண்டுத்துலேயும் வந்து அதிகமான சிற்பங்கள் காணப்படுகின்றது. காஞ்சிபுரம், திருச்சி மலைக்கோட்டை போன்ற இடங்களில் காணப்படும் சிற்பங்கள் சிறந்த கலைநுட்பத்துடன் அமைந்துள்ளன. பல்லவர் கால குடைவரை கோயில்களின் நுழைவாயிலின் இரு புறங்களிலும் காவலர்கள் நிற்பது போன்று சிற்பங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? பல்லவர் கால சிற்பங்கள் வந்து அவ்வளோ அழகான வட்ட வடிவத்தில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் எடுத்துக்காட்டு வந்து மகாபலிபுரத்தில் உள்ள சிற்பங்கள், அடுத்தது காஞ்சி கைலாசநாதர் கோயில், வைகுந்த பெருமாள் கோயில், அடுத்தது திருச்சி மலைக்கோட்டை, இது எல்லாமே பல்லவர் கால சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டுகளாக நமக்கு திகழ்கின்றன. அடுத்தது பாண்டிய கால சிற்பங்களை பற்றி பார்க்கலாம். பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட குகை கோவில்களில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைய உள்ளன.
அவற்றை திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம் முதலிய இடங்களில் உள்ள கோவில்களில் காணலாம். பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய கோவில்களை நம்ம வந்து திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம் எல்லாமே வந்து பாண்டிய கால சிற்பங்கள். கோவில்பட்டிக்கு மேற்கே கழுகுமலை வெட்டுவான் கோவிலில் அமைந்துள்ள சிற்பங்களும் பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு சான்றுகளாகும்.